அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் உலகை வியக்க வைக்கும் பெரிய புத்தர் சிலை. உலகில் சிலைகளாக அதிகம் வைக்கப்பட்ட மனிதர் புத்தர்தான். விதவிதமான பல நிலைகளில் புத்தர் சிலைகள் சீனா, ஜப்பான் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றிற்கெல்லாம் சிகரம் தொட்டது போல ஒரு சிலை சீனாவில் இருக்கிறது. அச்சிலைதான் உலகிலேயே மிகப்பெரிய புத்தர் சிலையாகும். இது இரு மலையின் மத்தியில் குடைந்து உருவாக்கப்பட்டது. சீனாவின் தெற்கு பகுதியான லெசான் நகரத்தின் பிரம்மாண்ட மலையை குடைந்து இந்த பிரம்மாண்ட புத்தர் சிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த சிலை 233 அடி உயரமும் 92 அடி அகலமும் கொண்டது. த லெசன் ஜெயிண்ட் புத்தா என்று அழைக்கப்படும் இச்சிலையை உலகின் பாரம்பரிய சின்னமாக 1996ஆம் ஆண்டு யுனெஸ்கோ அறிவித்தது. இச்சிலை உருவாக்கிய பின் ஏற்பட்ட ஆச்சரியம் என்னவென்றால், புத்தர் சிலை அமைந்திருக்கும் லெசான் மலைப்பகுதியைச் சுற்றி மின்சியாங் என்ற ஆறு ஓடுகிறது. தற்போது அமைதியாக ஓடும் இந்த ஆறு கிபி 7ஆம் நூற்றாண்டில் அதிக சப்தத்துடன் அதிகமான இழுப்பு சக்தியுடன் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்த இந்த ஆற்றை கடப்பதும் படகுகளில் பயணம் செய்து மறுகரையை அடைவதும் அப்பகுதி மக்களுக்கு சவாலாக இருந்தது. அதனால் அப்பகுதி மக்கள் ஹைடாங் என்ற புத்த துறவியிடம் உதவி கேட்டிருந்தார்கள். அந்த துறவி ஆற்றின் ஒரு கரையில் புத்தர் சிலை ஒன்றை அமைக்கச் சொன்னார். மக்களும் சிலை வடிப்பதற்காக பணியை தொடங்கினர். கிபி 713இல் தொடங்கிய இந்த பணி வெகு விரைவாக நடைபெற்றது. புத்தரின் சிலை பாதி வடிவமைக்கப்பட்ட நிலையில் அந்த துறவி இறந்து விட்டார். அதனால் சிலை வடிப்பு பணிகளில் தடை ஏற்பட்டு நின்றே போனது. ஆனால் மின்சியாங் ஆற்றின் ஆக்ரோஷம் மட்டும் நிற்கவில்லை. சுமார் 70 ஆண்டுகளுக்கு பின்னர் லெசான் நகரை பார்வையிட வந்த அந்த பகுதியை ஆட்சி செய்த டாக் வம்ச ஆளுநர் சிலையை பற்றி அறிந்த பிறகு அவரது முயற்சியால் கிபி 803இல் புத்தர் சிலை முழு வடிவம் பெற்றது. இதில் ஆச்சரியமிக்க விஷயம் என்னவென்றால், சிலை முழுமை பெற்றதுமே ஆக்ரோஷமான மின்சியாங் ஆறு அமைதியின் மறு உருவமாக மாறிவிட்டதாம்.
சிலையின் அமைப்பு. இந்த புத்தர் சிலையின் தலையில் 1021 சுருள் முடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. முழுவதும் மலையின் பாறையிலேயே அமைக்கப்பட்ட இந்த புத்தரின் காதுகள் மட்டும் மரத்தால் ஆனது. இப்படி காதுகளை மட்டும் மரத்தில் செய்ய இணைப்பது என்பது அவ்வளவு எளிதாக நடந்துவிடவில்லையாம். இதற்காக மட்டும் சுமார் 1000 பேர் தனிப்பட்ட முறையில் பணியாற்றி இருக்கிறார்கள். இந்த புத்தர் சிலையை காண வரும் சுற்றுலா பயணிகளுக்கு மலையின் அடிவாரத்திலிருந்து மலை உச்சி வரை புத்தரை ரசித்தபடியே செல்ல பாதை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.